வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரமானது வந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டில் முருகப்பெருமானை நினைத்து சொந்த வீடு வாங்க வேண்டும் என்பதற்காக அவரை நாம எப்படி வழிபடுவது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போறோம். பொதுவா செவ்வாய்க்கிழமை என்றாலே முருகனுக்குரிய நாளாக சொல்லப்படுது. அதிலும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருப்பது இன்னும் நமக்கு விசேஷமான பலன்களை கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த நாள்ல முருகருடைய வழிபாட்டை செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள் இவை அனைத்துமே விலகும். நரகமாக இருப்பவர்களுடைய வாழ்க்கையுமே சொர்க்கமாகவே மாறும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்துல எவ்வளவுதான் வந்தாலும் அந்த நேரத்துல முருகப்பெருமானை நாம வழிபட்டாலும் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால இன்னுமே விசேஷம்னு சொல்லலாம். இந்த நாள்ல முருகருடைய வழிபாடு செய்யறவங்களுக்கு கிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்கும், குடும்ப கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். அதிலும் இந்த வருடம் வந்திருக்கவும் சித்திரை மாத கிருத்திகை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பதனால கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது அனைத்தையும் நிவர்த்தி செய்ய இந்த நாள்ல முருகருடைய வழிபாட்டை நாம செய்யலாம். இந்த உலகத்துல மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தருமே ஏழை, பணக்காரர் என்று தங்களுக்கென்று ஒரு இடத்தை ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த இறைவன் மட்டுமே மனிதர்களுக்கு பொதுவானவராகவே இருக்கிறார். அந்த முருகனை நினைத்தால் ஒரு நொடியில ஏழை பணக்காரனாக மாற முடியும். எல்லாமே அவனுடைய விளையாட்டாகவே இருக்கு. உங்களுக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது அப்படின்னா சித்திரை கிருத்திகை அன்று முருகனை இந்த முறையில வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா கிரகதோஷங்கள் எல்லாமே விலகி சீக்கிரமா சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகமானது வந்து சேரும். பணம் காசே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, அதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து நீங்கள் எதை எதிர்பார்க்கின்றீர்களோ அதை உங்களுக்கு நிச்சயமாகவே நிவர்த்தி செய்து கொடுப்பார். இது எல்லாமே முருகப்பெருமான் நிச்சயமாகவே நிகழ்த்துவார். இந்த வழிபாட்டுல நம்பிக்கை இருந்ததுன்னா நிச்சயமா நாளைய தினத்துல இந்த முறையில வழிபாடு செய்து பாருங்க. சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று முருகனை மனமுருக வேண்டிக்கோங்க. 6 செம்பருத்தி பூ இலைகளை எடுத்துக்கோங்க. 6 செம்பருத்தி இலைகளையும் ஒரு தாம்பூல தட்டுல அழகா வட்ட வடிவுல அடுக்கி வச்சுட்டு அந்த இலைக்கு மேல ஒரே ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பை வச்சு பூஜை அறையில வச்சுடுங்க. தாம்பூல தட்டு வட்ட வடிவுல அடுக்கிய இந்த இலைகளுக்கு நடுவே ஒரு மண் அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு முருகனை நினைத்து விளக்கேற்ற வேண்டும். உங்களுடைய வேண்டுதல்களை முருகப்பெருமானிடம் நீங்க வைத்துக் கொள்ளலாம். நிலம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும் என்று எந்த தேவையாக இருந்தாலும் அந்த தேவையானது உங்களுக்கு நிவர்த்தியாக வேண்டும் என்று முருகரிடம் கோரிக்கையை வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு 2 செம்பருத்தி பூக்களையும் வையுங்க. அது மிக விசேஷமான பலன்களை கொடுக்கும். சிவப்பு என்பது செவ்வாய். சிவப்பு நிற செம்பருத்தி பூ முருகருக்கு உரியது. செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த கிருத்திகை நாள்ல முருகருக்கு 2 செம்பருத்தி பூ வைத்தால் அவ்வளவு நன்மைகள் நடக்கும். வழிபாட்டை முடிச்சதுமே முருகருக்கு உகந்த சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற திருப்புகழ் பாடல்களை நீங்க பாராயணம் பண்ணுங்க.
இந்த பாடல் அதிக அளவுல நமக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும். தினம்தோறும் நீங்க இந்த மந்திரத்தை முடிந்த வரைக்கும் நீங்க உச்சாரணம் செய்வது நல்லது. அல்லது வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளையும் இந்த மந்திரத்தை 1008 முறை உச்சரிப்பதனால் நிச்சயமா அதற்குண்டான பலனானது நமக்கு முழுவதுமா கிடைக்கும். அண்டர்பதி குடியேற மண்டர் சுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே அந்தரியோடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாலும் மகிழ்வாக மண்டலமும் முனிவேரும் எண்டிசையும் உளபேறு மஞ்சினனும் மயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும் பொண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்த்தோழா பொங்கு கடலுடனாகும் விண்டுவரை இகழ்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா தண்டரல மணிமார்ப செம்பொனில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில்மேவு பெருமாளே. அருணகிரிநாதர் அவர்களால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த சிறுவாபுரி முருகன் அருளை பெற்றுத்தரக்கூடிய திருப்புகழ் பாடல் வரிகளை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகை தினத்துல தவறாமல் படிக்கவும். வழக்கம் போல ஒரு நெய்வேத்தியம் வைத்து தீபதூப ஆராதனை காட்டி உங்கள் வழிபாட்டை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். அந்த தட்டில் வச்சிருக்கக்கூடிய துவரம் பருப்பை என்ன செய்வது என்ற சந்தேகம் எழும்பும். இந்த துவரம் பருப்பு எல்லாமே சேகரித்து காக்கை குருவிகளுக்கு இரையாக நாம போட்டுடலாம். செம்பருத்தி இலைகளை வாடியவுடன் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. செம்பருத்தி பூ இலையை உற்று நோக்கும் போது அதில் வேல் போன்ற உருவம் நமக்கு நிச்சயமா தெரியும். இந்த இலையை முருகனுக்கு சமர்ப்பணம் செய்து வேண்டுதல் வைத்தால் நம்முடைய வேண்டுதல் சீக்கிரமா நிறைவேறும். வெற்றிலை வழிபாட்டிற்கு நிகரான பலனை தரும் இந்த செம்பருத்தி பூ இலை கண்டிப்பா நாளை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிருத்திகை நட்சத்திரத்துல இந்த ஒரு வழிபாட்டை செய்து பாருங்க. என்னிடம் காசு பணம் இல்லை என்றால் கூட பரவாயில்லை, வறுமை நிலை நீங்கி செல்வ செழிப்பை உயர்த்தி நமக்கு சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய யோகத்தை அடுத்த வருடத்திற்குள்ள எம்பெருமானாகிய முருகப்பெருமான் வழிகாட்டி நமக்கு அந்த அருளை தருவார். நம்பிக்கையோடு செய்யுங்க. முருகன் உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.